அட பாவிங்களா, வீட்டில் நிம்மதியாக போய் தூங்க முடியாயா? திங்கக்கிழமை குழு, செவ்வாய்க்கிழமை புது, புதன்கிழமை குழு, வியாழக்கிழமை குழு, வெள்ளிக்கிழமை குழு, ஞாயிற்றுக்கிழமையும் விட்டு வைக்கிறது இல்லையா குழு? என்னையா உஜ்ஜோன், விடிவெள்ளி, ரெக்கார்டர்ஸ், என்னையா அது? வாரம் ஃபுல்லாக குழு கொடுத்தா மக்கள் எப்படியா கட்ட முடியும்? வாரம் ஃபுல்லாக காலைல காலைல வந்து குழு சார் வாசல் நான் ஒரு வேளை சோறு நிம்மதியாக நிற்க முடியுதா? வாரம் ஃபுல்லாக எப்படியா கட்ட முடியும்? வாரம் ஃபுல்லாக வேலை கிடைக்குதா? கொடுக்குற பணத்தை ஏதாவது முதலீடு பண்ணாதானேயா பணம் கட்ட முடியும். இதில் ஆம்பளைக்கு லோனு கிடையாது, பொம்பளைக்கு தான் லோனுக்கிறீங்க. பொம்பளை எப்படி கட்டுவா? ஆம்பளை சம்பாதிச்சு வந்து கொடுத்தா தாண்டா கட்டுவான். வேலை இருக்கா? வாரம் ஃபுல்லாக குழு பணத்தை கொடுத்துட்றீங்க. அது குழு முடித்த பிறகாவது அடுத்த ஒன்று கொடுக்குறீங்களா? அதையே பாதியிலே வச்சுட்டு கொடுத்து எவ்வளோ மாரடிக்கிறீங்க. அத்தனை குடும்பத்தையும் தூக்கு மாட்டி சாவறாயா, மருந்து கொடுத்து சாவறாயா? இது என்னையா அக்கரும்பு? ரெண்டு வருஷம் ஒழுங்காக ஓட்டுனீங்க. இப்போ குழு சார் வந்தாக்கா பணம் கிடைக்குதா? அவள் பொம்பளை ஓடி போடுறாள்வோ, ஆம்பளை தான் இப்போ மாட்டிக்கிட்டு பதில் சொல்ல வேண்டியா இருக்கு. இது என்ன அக்கரும்பு? எந்த நாட்டிலையும் இல்லாத அக்கரும்பு நடக்குது. வருமானம் எங்கேயா இருக்குது? விவசாயம் இருக்கா? வேலைக்கு போகிறதுக்கு வேலை இருந்தால் தானே பணம் கட்ட முடியும். நீங்கள் கொடுக்குற பணத்தையும் தான் பிரியாணியும் சொந்தக்காரனுக்கும் செஞ்சுட்டா எப்படி கட்ட முடியும்? உங்கள் எல்லாருக்கும் ஒரு விடிகாலம் பிறக்க வைக்கிறேன். மருந்தை குடிச்சு தான் சாகணும்.